சுத்தமான குடிநீர் இல்லை. இந்த மக்களை தேடி கம்மெத்த சென்றது.
கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் நலம்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மகளிர் இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் இன்று ஆரம்பம். அனைத்து போட்டிகளும் டிவி ஒன் தொலைக்காட்சியில் நேரலையில். பொதுத் தேர்தலின் வேட்புமனு தாக்கல் நாளை முதல். ஐம்பத்தெட்டு சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தின. ஐக்கிய தேசிய கட்சியின் தீர்மானம் தொடர்பில் இன்றும் கலந்துரையாடல். திசை காட்டிக்கு ஆதரவு வழங்குவதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிலர் ஊடக சந்திப்பு. கருப்பு பூஞ்சை நோய் தாக்கம் தொடர்பில் மக்களுக்கு எச்சரிக்கை. இலங்கை இஸ்ரேலுக்கு இடையிலான விமான போக்குவரத்து சேவை இடைநிறுத்தம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். மகளிருக்கான சர்வதேச இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் இன்று ஆரம்பமாக உள்ளது. நாட்டின் மூன்று முக்கிய மொழிகளையும் உள்ளடக்கிய அலைவரிசைகளை கொண்டுள்ள எம் டிவி சேனல் உள்நாட்டு ஒளிபரப்பு உரிமத்தை பெற்றுள்ளதுடன் டிவி ஒன் தொலைக்காட்சியினூடாக போட்டிகளை உங்களால் நேரடியாக கண்டுகளிக்க முடியும்.
பத்து அணிகள் பங்கேற்புடன் மகளிருக்கான சர்வதேச இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரை இம்முறை முன்னின்று நடத்தும் வாய்ப்பை ஐக்கிய அரபு ராச்சியம் பெற்றுள்ளது. தொடருக்கான முதல் சுற்று போட்டிகள் இரண்டு கட்டங்களாக நடைபெறவுள்ளன. ஆறு தடவைகள் சாம்பியன் ஆகியுள்ள ஆஸ்திரேலியாவுடன் இந்தியா, நியூசிலாந்து, பாகிஸ்தான் மற்றும் இலங்கை ஆகிய அணிகள் ஏ குழுவில் போட்டியிடுகின்றன. பங்களாதேஷ், இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து, தென்னாப்பிரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகள் ஆகிய அணிகள் பி குழுவில் போட்டியிடுகின்றன. இன்று நடைபெறவுள்ள தொடருக்கான முதல் போட்டியில் பங்களாதேஷும் ஸ்காட்லாந்தும் மோதவுள்ளன. நிகர் சுல்தானாவின் தலைமையில் பங்களாதேஷும் கைத்ரன் ரைஸின் தலைமையில் ஸ்காட்லாந்தும் இந்த போட்டியில் களம் காணவுள்ளன. இலங்கை நேரப்படி பிற்பகல் மூன்று முப்பதுக்கு இந்த போட்டி ஆரம்பமாக உள்ளது. இன்றைய இரண்டாவது போட்டியில் சமரி அத்தபத்து தலைமையிலான இலங்கை அணியும் ஃபாத்திமா சானா தலைமையிலான பாகிஸ்தானும் மோதவுள்ளன.
We are going with underdog tags. We achieve a lot of
கீழ்மட்டத்தில் இருப்பதாக எண்ணிக்கொண்டே நாம் செல்கிறோம். அந்த சிந்தனையிலிருந்து செயற்பட்டு பல வெற்றிகளை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆசிய கிண்ணத்தை நாம் வெற்றி கொள்வோம் என யாரும் நினைக்கவில்லை. எனினும் நாம் வெற்றியீட்டினோம். எனவே எமக்கு அழுத்தம் இல்லை. அது எமக்கு சிறந்ததாக அமையும். இதனை இலகுவானதாக நினைத்துள்ளோம்.
pressure. Take it easy.
இந்த போட்டி இலங்கை நேரப்படி இரவு ஏழு முப்பதுக்கு ஆரம்பமாக உள்ளது. இலங்கை மற்றும் பாகிஸ்தான் மகளிர் அணிகளுக்கு இடையிலான போட்டியை நேரடியாக சிங்கள வர்ணனையுடன் டிவி ஒன் தொலைக்காட்சியில் உங்களால் கண்டுகளிக்க முடியும்.
வினைத்திறன்மிக்க மக்கள் நல அரசு சேவையை உருவாக்குவதற்காக தம்மை அர்ப்பணிக்கும் அரசு ஊழியர்களுக்கு தாம் துணை நிற்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மக்களுக்காக சேவையாற்றும் அரசு அதிகாரிகள் அரசியல் பழிவாங்கல்களை எதிர்நோக்கும் நிலை இதுவரை காலமும் இருந்தபோதே இந்த நிலைமை இனிமேலும் தொடராதெனவும் அவர் கூறியுள்ளார். விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், கடற்றொழில் மற்றும் நீரியல் வழங்கல் அமைச்சராக இன்று காலை கடமைகளை பொறுப்பேற்ற பின்னர் அமைச்சின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை குறிப்பிட்டார். விவசாய அமைச்சின் தற்போதைய நிலைமை மற்றும் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமைச்சின் செயலாளர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். கிராமிய வறுமையை ஒழிப்பதற்காக விவசாய அமைச்சு வழங்கியுள்ள பங்களிப்பு மகத்தானது எனவும் அரசு அதிகாரிகளின் செயற்பாடுகளுக்கு அமைய வறுமையை ஒழிப்பது தொடர்பான தீர்மானத்தை மேற்கொள்ள முடியும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். எதிர்வரும் பொது தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தொகுதி அமைப்பாளர்கள் சிலர் நிபந்தனைகளின்றி தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கட்சியான தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உப தவிசாளர் சட்டத்தரணி கீர்த்தி உடவத்த தெரிவித்துள்ளார்.
ඇයි මේ සියලු දෙනාම මාලිමාවේ රජය
ஏன் அனைவரும் திசை காட்டி அரசாங்கத்தை பாதுகாப்பதற்காக இந்த சந்தர்ப்பத்தில் நிபந்தனையின்றி அவர்களுக்கு ஆதரவளிக்கின்றோம்? இந்த நாட்டில் சமூக புரட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த அனைத்து புரட்சிகளுக்கும் கல்வி உதவியுள்ளது. இந்த நாட்டின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் சமூக புரட்சியின் மிக பெருமதியான கண்டுபிடிப்பாக நான் கருதுகின்றேன். ஆகவே சமூக புரட்சியில் உருவான உண்மையான அரசியல் தலைவர் மற்றும் அவருடைய அரசியல் செயல்முறையை பலப்படுத்துவது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியாகிய எமது கடமையாக உள்ளது. எம்மில் சிலர் கட்சியுடன் ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொண்டனர். அதில் முதலாவது என்ன? எமக்கு எத்தனை அமைச்சு பதவிகள் கிடைக்கும்? பாராளுமன்றத்தில் போட்டியிட எத்தனை வேட்பாளர்கள் கிடைப்பர்? அரசாங்கத்தில் எத்தனை பதவிகள் கிடைக்கும் என்பதே அந்த உடன்படிக்கையில் இருந்தது. இன்றும் எமது சிரேஷ்ட தலைவர்கள் பதவிகளை வழங்குவதாக ஏமாற்றி வருகின்றனர். நாம் மிகவும் சுத்தமானவர்கள் என்ற ரீதியில் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்குகின்றோம். எம்மிடம் ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகள் இல்லை. நாம் சுத்தமானவர்கள். நீண்ட காலமாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்காக அர்ப்பணிப்புடன் இருந்தோம். ஆகவே இந்த நேரத்தில் நாம் எந்த ஒரு கோரிக்கையும் தேசிய மக்கள் சக்தியிடம் விடுக்கப் போவதில்லை. எமக்கு பதவி, வேட்பாளர் பதவி எதுவும் தேவையில்லை. ஏதேனும் தீர்மானம் மிக்க வேலை திட்டங்களுடன் செல்வதாயின் நாம் உங்களுடன் இருப்பதாக நாற்பதுக்கும் மேற்பட்ட அமைப்பாளர்கள் எம்மிடம் அறிவித்துள்ளனர்.
වැඩපිළිවෙලකට එනවා නම් අපි ඔබතුමාලත් සමග හිට ගන්නවා කියලා.
ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி பொது தேர்தலில் கூட்டணி அமைக்குமா? பொது தேர்தல் தொடர்பிலான இறுதி தீர்மானம் இன்றைய தினத்துக்குள் மேற்கொள்ளப்படும் என ஐக்கிய தேசிய கட்சியின் கஸ்பேவ தொகுதி அமைப்பாளர் சமன் ரத்னப்பிரிய தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் பிளவர் வீதியில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் இன்றும் கட்சியின் உறுப்பினர்கள் ஒன்று கூடினர். இம்முறை பொது தேர்தலுக்காக இதுவரை ஐம்பத்தி எட்டு சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேசிய தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், திகாமடுல்ல, கொழும்பு தேர்தல் மாவட்டங்களிலிருந்து அதிகளவான சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளன. அத்துடன் பொதுத் தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் பணிகள் நாளை ஆரம்பமாக உள்ளன. அதற்கமைய எதிர்வரும் பதினோராம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை வேட்பு மனுக்களை சமர்ப்பிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
දෙදහස් විසිහතර නොවැම්බර් මාස දහඅට වෙනි දින පැවැත්විය නියමිත පාර්ලිමේන්තු
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி பாராளுமன்றம் கூடுவதற்கு ஏதுவாக பொதுத் தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை ஆரம்பமாகியுள்ளது. அதேபோன்று வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கையும் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காலை எட்டு முப்பதுக்கு ஆரம்பமாக உள்ளது. வேட்புமனு தாக்கல் பதினோராம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணியோடு நிறைவடைகின்றது. இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்களோடு தொடர்புடைய மாவட்ட செயலகங்களில் மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிகள் மற்றும் ஏனைய உதவி அதிகாரிகளால் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படும்.
අනෙකුත් සහකාර තේරීම් මගින් සිදු කරනු ලබනවා.
கம்பஹா மாவட்டத்திலிருந்து இம்முறை தெரிவு செய்யப்படும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை பத்தொன்பதாகும். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் குறித்த மாவட்டத்தில் இருந்து பதினெட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டதுடன் இம்முறை கம்பஹா மாவட்டத்திலேயே அதிக பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படவுள்ளனர். கடந்த பொதுத் தேர்தலில் பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொழும்பு மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட நிலையில் இம்முறை பதினெட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படவுள்ளனர். களுத்துறை மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்படும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை பதினொன்றாக அதிகரித்துள்ளதுடன் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்படும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஆறாக குறைவடைந்துள்ளது. ஏனைய மாவட்டங்களிலிருந்து தெரிவு செய்யப்பட உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் எவ்வித மாற்றமும் இல்லை. அதற்கமைய ரத்னபுரி மாவட்டத்திலிருந்து பதினோரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர். கண்டி மாவட்டத்திலிருந்து பன்னிரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்தது.
காலி, அனுராதபுரம், பதுளை மற்றும் கேகாலை மாவட்டங்களிலிருந்து தலா ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும், நுவரெலியா மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலிருந்து தலா எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் தெரிவு செய்யப்பட உள்ளனர். மாத்தறை, திகாமடுல்ல மற்றும் ஹம்பாந்தோட்டை தேர்தல் மாவட்டங்களிலிருந்து தெரிவு செய்யப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஏழாகும். வன்னி, மொனராகலை தேர்தல் மாவட்டங்களிலிருந்து தலா ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இம்முறை தெரிவு செய்யப்படவுள்ளனர். மாத்தளை, பொலனறுவை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலிருந்து தலா ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள் என தேர்தல் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொதுத் தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. எதிர்வரும் எட்டாம் தேதி வரை தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமான் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொதுத் தேர்தல் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ளது.
பொது தேர்தல் நிறைவடைந்ததும் வெகு விரைவில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாக தேசிய தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பொது தேர்தல் நிறைவடைந்ததும் அதற்கான திகதி அறிவிக்கப்படும் என தேசிய தேர்தல் ஆணைக்குழு அறிக்கையூடாக கூறியுள்ளது. நாட்டு மக்களின் ஜனநாயக உரிமையை பாதுகாப்பதற்காக தமது அலுவலகம் கடமைப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி உயர்நீதிமன்றம் வழங்கிய உத்தரவுக்கமைய சட்டத்தின் பிரகாரம் தேர்தலை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய தேர்தல் ஆணைக்குழு மேலும் கூறியுள்ளது.
டயலாக் டெலிவிஷனுடன் ஒரே ரீலோட் மூலம் முழு குடும்பத்தினரும் விரும்பியவாறு டிவி பார்த்து மகிழ தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு ரூபாவுக்கு.
உலக மது ஒழிப்பு தினம் இன்றாகும். இது தொடர்பில் நியூஸ் ஃபர்ஸ்ட் கொண்டு வரும் விசேட தொகுப்பு அடுத்து.
மதுபானம் வருடாந்தம் நாட்டில் சுமார் இருபதாயிரம் பேரின் உயிர்களை காவு கொள்கின்றது. உயிரிழப்பு, குடும்ப கட்டமைப்பு வீழ்ச்சியடைதல், மோதல் ஏற்படல், உடல் ரீதியாக குறைபாடு ஏற்படல் உள்ளிட்ட பல பிரச்சினைகளை எமது வாழ்வுக்கு எடுத்து வருகின்றது. மதுபான பயன்பாடு காரணமாக அன்றாடம் நாட்டில் எழுபது தொடக்கம் எண்பது வரையான உயிர்கள் பறிபோகின்றன. பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வயதுக்கு இடைப்பட்ட இளம் சமூகம் மது பழக்கத்துக்கு மாறுவது இலங்கை தற்போது எதிர்கொள்ளும் பாரிய சவாலாக மாறியுள்ளது. இவ்வாறான விடயங்களை தடுப்பதற்காகவே சுமார் நூற்று முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் உலக மது ஒழிப்பு தினம் பிரகடனப்படுத்தப்பட்டது. எனவே மது பழக்கத்திலிருந்து விலகுவதால், அதன் அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுவதால் உலகில் அளவிட முடியாத அளவு வளங்களை சேமிப்பதற்கான வாய்ப்பு கிட்டும்.
நச்சுத்தன்மையுள்ள மதுபானங்கள் போதைப்பொருள் உற்பத்தியை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையை கடுமையாக்குவதற்கு விசேட வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட உள்ளதாக கலால்வரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் வாரத்தில் இந்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக கலால்வரி திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் எம் ஜே குணசிறி தெரிவித்தார். இந்த உற்பத்தி துறை எதிர்பார்த்த அளவு அதிகரிப்பை காண்பிக்காத போதிலும் வருமானத்தை பெற்றுக்கொள்ளும் நிலையை நோக்கி பயணிப்பதாக பணிப்பாளர் நாயகம் தெரிவித்தார். இதேவேளை எந்தவொரு அரசியல் தலையீடுகளும் காணப்படாதென அரசாங்கம் அறிவித்துள்ளமையினால் தமது அதிகாரிகள் சுயாதீனமாக தங்களுடைய கடமைகளை முன்னெடுக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறினார். இதனிடையே கடந்த வருட ஆரம்பத்திலிருந்து இதுவரையான காலப்பகுதியில் மதுபான உற்பத்தியாளர்களினால் ஒன்று தசம் எட்டு பில்லியன் ரூபாய் வரிப்பணம் அரசாங்கத்துக்கு செலுத்தப்படாதுள்ளதாக கலால் வரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார். நிலுவை வரி பணத்தை எதிர்வரும் நவம்பர் மாதம் முப்பதாம் திகதிக்கு முன்னர் செலுத்துமாறு குறித்த உற்பத்தியாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அவ்வாறு செலுத்த தவறும் உற்பத்தியாளர்களின் அனுமதி பத்திரங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதுப்பிக்கப்பட மாட்டாது எனவும் அவர் மேலும் கூறினார். இதேவேளை சர்வதேச மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. பிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினரின் ஏற்பாட்டில் சங்கானை பஸ் நிலையத்துக்கு முன்பாக இந்த போராட்டம் நடைபெற்றது. சங்கானையில் புதிதாக மதுபான சாலை ஒன்றை திறப்பதற்கு அனுமதி கோரப்பட்டுள்ளதாகவும் அதற்கு அனுமதி வழங்கக்கூடாது எனவும் இந்த கவனஈர்ப்பில் வலியுறுத்தப்பட்டது. மதுபான சாலை திறக்கப்படவுள்ள பகுதியில் பாடசாலைகள், கல்வி நிலையங்கள், வழிபாட்டு தலங்கள் உள்ளதால் புதிய மதுபான சாலைக்கு அனுமதி வழங்க வேண்டாம் எனவும் மக்கள் தெரிவித்தனர்.
எங்கென்ற பிரதேசத்திலே ஒரு மதுபான நிலையம் இருக்கும் பொழுது இன்னொரு மதுபான நிலையம் திறக்கிறதுக்கு அதை நாங்கள் ஆட்சேபித்து நாங்கள் நேற்றைய தினம் ஆளுநர் அவர்களிடமும் எங்கள்ட எதிர்ப்பை கடிதம் மூலம் தெரியப்படுத்துகிறோம்.
நாம் இந்த போதைப்பொருள், புகைத்தல், மதுபானம் போன்றவற்றை எதிர்க்கும் நடவடிக்கையில் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக ஈடுபட்டு வந்திருக்கின்றோம். புதிதாக மதுபான சாலை சாலை திறப்பதனை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த மக்கள் செறிந்து வாழ்கின்ற இடங்களில் இந்த மதுபான சாலையினை திறக்க வேண்டாம் என்று எமது எதிர்கால மாணவர் சமூகத்தின் சார்பிலும் இளைஞர் சமூகத்தின் சார்பிலும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
கவனஈர்ப்பின் இறுதியில் சங்கானை பிரதேச செயலாளர் கவிதா உதயகுமாரினூடாக ஜனாதிபதிக்கான மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது.
நாட்டில் கருப்பு பூஞ்சை எனப்படும் மியூகோமையோகோசிஸ் நோயாளர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக சுகாதார மேம்பாட்டு பணியகம் தெரிவித்துள்ளது.
இந்த நோய் உலகளாவிய ரீதியில் பரவி வருகின்ற பூஞ்சை நோய்களில் இரண்டாவது வலுவான நோயாக கருதப்படுகின்றது. இதேவேளை நாட்டில் கடந்த சில ஆண்டுகளாக கருப்பு பூஞ்சை நோய் தாக்கம் அதிகரித்து வருவதாக மருத்துவ ஆராய்ச்சி திணைக்களத்தின் விசேட வைத்திய நிபுணர் பிரிமாலி ஜெயசேகர தெரிவித்தார். கட்டுப்படுத்த முடியாத நீரிழிவு நோயின் காரணமாகவே இந்த கருப்பு பூஞ்சை நோய் தாக்கம் ஏற்படுவதாக விசேட வைத்தியர் பிரிமாலி ஜெயசேகர கூறினார். கருப்பு பூஞ்சை நோய் தடுப்பு வாரம் எதிர்வரும் ஏழாம் திகதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்படுவதாக சுகாதார மேம்பாட்டு பணியகம் குறிப்பிட்டது.
நாட்டில் எலிக்காய்ச்சல் பரவல் அதிகரித்து வருவதாக சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இதன் பாதிப்பு டெங்கு நோயாளர்களின் உயிரிழப்பு வீதத்தையும் தாண்டியுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் செயலாளர் சமிந்த முதுகொட குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் உயிரிழப்புகளை விரைவாக கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுவதாகவும் உரிய ஆலோசனைகளை பொதுமக்கள் பின்பற்ற வேண்டியது அவசியம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அருகிலுள்ள சுகாதார வைத்திய காரியாலயங்களில் தேவையான மருத்துவ ஆலோசனைகளை மக்கள் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அவர் கூறினார். மத்திய அதிவேக நெடுஞ்சாலையில் கடவத்த மிகிரிகம பகுதியின் நிர்மாண பணிகளை நிறைவு செய்வதற்காக முப்பத்தி இரண்டு மாதங்களுக்கும் அதிக காலம் செல்லும் என திட்டத்தின் சிரேஷ்ட அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார்.
கடந்த அரசாங்கத்தின் போது இதன் நிர்மாண பணிகள் சர்வதேச நிதி நிறுவனத்தின் இணக்கப்பாட்டுடன் நிறுத்தப்பட்டதாக அவர் கூறினார். மீண்டும் நிர்மாண பணிகளை ஆரம்பிப்பதற்கு தேவையான வழிகாட்டல்களை பெற்றுக்கொள்வது தொடர்பிலான கலந்துரையாடல்களை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை பொத்துஹர ரம்புக்கனை அதிவேக நெடுஞ்சாலையின் நிர்மாண பணிகள் தற்போது இடம்பெறுவதாகவும் அடுத்த சில மாதங்களில் அதனை திறக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஈரான் மேற்கொண்ட தாக்குதலுக்கு பின்னர் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பை இலக்கு வைத்து இஸ்ரேல் தொடர் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. லெபனானில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் நடத்தப்பட்ட இஸ்ரேலிய தாக்குதல்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதுடன் எண்பத்தைந்து பேர் காயமடைந்துள்ளனர். லெபனானின் பல இடங்களை இஸ்ரேல் தாக்கியுள்ளதாகவும் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டை குறிவைத்து மிக அருகில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதலினால் பெய்ரூட்டில் இதுவரை ஐந்து பேர் உயிரிழந்துள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மத்திய பெய்ரூட்டில் உள்ள சுகாதார கட்டமைப்பை இஸ்ரேல் இலக்கு வைத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. லெபனான் பாராளுமன்றத்தை அண்டிய பகுதியிலும் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இஸ்ரேல் தாக்குதல்களால் கடந்த இரண்டு வாரங்களில் லெபனானின் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தை கடந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பினரும் இஸ்ரேலிய ராணுவ படைகளும் தெற்கு லெபனானில் கடுமையான மோதலில் ஈடுபட்டு வருவதுடன் இதுவரையான காலப்பகுதியில் எட்டு இஸ்ரேலிய ராணுவ சிப்பாய்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் உறுதிப்படுத்தியுள்ளது. எனினும் தமது தாக்குதலில் ஏராளமான இஸ்ரேலிய ராணுவ சிப்பாய்கள் கொல்லப்பட்டுள்ளதாக ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது. இதனிடையே கல்ஃப் பிராந்தியத்தை உள்ளடக்கிய கல்ஃப் ஒத்துழைப்பு பேரவை லெபனானுக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளது. சுய கட்டுப்பாட்டுடன் செயற்படுமாறு கல்ஃப் ஒத்துழைப்பு பேரவை அனைத்து தரப்பினரிடமும் கோரிக்கை விடுத்துள்ளது. இலங்கைக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அனைத்து விமான சேவைகளும் எதிர்வரும் ஏழாம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான இஸ்ரேலிய தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார்.
ஈரானின் தாக்குதல் காரணமாக டெல் அவிவ் விமான நிலையத்தில் விமான சேவைகள் நிறுத்தப்பட்டதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஏழாம் திகதிக்கு முந்தைய நாட்களில் இரு நாடுகளுக்கும் இடையே விமான பயணங்கள் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளோர் அதனை பிறிதொரு நாளில் மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்குமாறு தூதரகம் அறிவித்துள்ளது. இதேவேளை இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருப்பதாகவும் எதிர்காலத்தில் ஏதேனும் அபாயகரமான சூழ்நிலை ஏற்படுமாயின் அதற்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தூதரகம் கூறியுள்ளது. இயன்றவரை பயணத்தை குறைத்து வீட்டிலேயே இருக்குமாறு இஸ்ரேல் அரசாங்கம் மக்களை அறிவுறுத்தியுள்ளது. எதிர்காலத்தில் இடம்பெறும் தாக்குதல்களில் இருந்து பாதுகாப்பதற்கு நிலத்தடி முகாம்கள், நிலத்தடி வைத்தியசாலைகள் மற்றும் அவசர ஆம்புலன்ஸ் சேவைகளை ஏற்படுத்தியுள்ளதாக இஸ்ரேலிய அரசாங்கம் தெரிவிக்கின்றது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.